சென்னை ராயப்பேட்டையில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்தில் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அமைச்சர்கள், முக்கிய நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் இன்னும் சற்று நேரத்தில் நடைபெறவுள்ளது. இது குறித்த விரிவான தகவல்களை நமது செய்தியாளர் லாவண்யாவிடம் கேட்கலாம். லாவண்யா, சொல்லுங்க, டிடிவி தினகரன் அதிமுக நிர்வாகிகளை சந்திப்பதாக கூறப்படும் இந்த நிலையில் அதிமுக முக்கிய நிர்வாகிகளின் ஆலோசனை கூட்டம் நடைபெறவுள்ளது. இந்த கூட்டத்தின் முக்கியத்துவம் என்னென்ன, இது குறித்து சொல்லுங்க லாவண்யா.
முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இன்று மாலை 5 மணிக்கு அதிமுக அமைச்சர்கள் மற்றும் அதிமுகவின் தலைமை கழக நிர்வாகிகளுடனான ஆலோசனை கூட்டம் அதிமுகவின் தலைமை அலுவலகத்தில் நடைபெற இருக்கிறது. இந்த கூட்டத்தில் மிக முக்கியமாக அதிமுகவின் துணை பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் வருகிற ஆகஸ்ட் 4ஆம் தேதியிலிருந்து தீவிர அரசியலில் ஈடுபட போவதாக தெரிவித்திருந்தார். குறிப்பாக அதிமுகவின் இரு அணிகள், குறிப்பாக ஓபிஎஸ் அணி, அதே போன்று முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இருக்கக்கூடிய இரு அணிகள் இணையும் வரை தீவிர அரசியலிருந்து ஒதுங்கி இருப்பதாக அவர் தெரிவித்திருந்தார். இந்த சூழலில் வருகிற ஆகஸ்ட் 4ஆம் தேதியுடன் அவர் கொடுத்திருந்த அந்த கால அவகாசம் முடிவடைய இருக்கிறது. அதன் பின்னர் அதிமுக தொண்டர்களை சந்தித்து கட்சியை வலுப்படுத்தும் நடவடிக்கைகளில் தான் ஈடுபட போவதாக இன்று செய்தியாளர்களை சந்தித்த போது அதிமுகவின் துணை பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் தெரிவித்திருந்தார். அதன் அடிப்படையில் இன்று அவர் அதிமுக தலைமை இன்று தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அதிமுகவின் தலைமை கழக நிர்வாகிகள் மற்றும் அமைச்சர்களுடனான ஆலோசனை கூட்டம் நடைபெற இருக்கிறது. இந்த கூட்டத்தில் மிக முக்கியமாக அதிமுகவினர் அடுத்த கட்டமாக மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் குறித்தும், அதே போன்று அவ்வாறு டிடிவி தினகரன் தீவிர அரசியலில் ஈடுபட்டார் எவ்வாறு அதனை எதிர்கொள்வது என்பது தொடர்பாகவும் அவர்கள் ஆலோசிக்க இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இன்று காலை செய்தியாளர்களை சந்தித்த போது தமிழக நிதியமைச்சர் ஜெயக்குமார் அதிமுகவின் துணை பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் கட்சியிலிருந்து ஒதுங்கி இருப்பார் என்ற அந்த அறிவிப்பில் தீர்க்கமாக இருக்கிறீர்களா என்று கேள்விக்கு அவர் குறிப்பிட்டிருக்கக்கூடிய பதில் என்னவென்றால், கட்சியும் ஆட்சியும் அதிமுகவின் தலைமை நிலைய செயலாளரும் தமிழக முதலமைச்சருமான எடப்பாடி பழனிசாமி தலைமையில் நடைபெற்று வருவதாகவும், எனவே இதில் எந்தவிதமான மாற்று கருத்தும் இல்லை என்று குறிப்பிட்டிருக்கிறார். இந்த சூழலில்தான் தற்பொழுது அதிமுக தலைமை அலுவலகத்தில் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியில் இந்த ஆலோசனை கூட்டமானது நடைபெற இருக்கிறது. இந்த ஆலோசனை கூட்டத்தை பொறுத்தவரையில் மிக முக்கியமாக அடுத்த கட்டமாக அதிமுகவின் முதலமைச்சர் தலைமையில் இருக்கக்கூடிய இந்த அணி மேற்கொள்ளக்கூடிய நடவடிக்கைகள் குறித்து ஆலோசிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதே போன்று இரு அணிகள் இணைவதற்கான பேச்சுவார்த்தையின் அடுத்த கட்ட நிலை என்ன என்பது தொடர்பாகவும், குறிப்பாக இரு அணிகள் இணைவதற்கு குழுக்கள் அமைக்கப்பட்டிருந்தாலும் தற்பொழுது வரை அதிகாரப்பூர்வமாக நேரில் அவர்கள் எந்தவிதமான பேச்சுவார்த்தைகளும் ஈடுபடவில்லை. எனவே அடுத்த கட்டமாக என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுப்பது என்பது தொடர்பாகவும் இந்த கூட்டத்தில் ஆலோசிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. மோகன்.
நன்றி லாவண்யா. குறிப்பாக அதிமுக தலைமை அலுவலகத்தில் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சூழல் குறித்தும் அதிமுகவின் அரசியல் நிலைப்பாடு குறித்தும் விரிவான தகவல்களை வழங்கியதற்காக நன்றி.